வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தகவல் என்னன்னு சொன்னால், அதாவது இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து அணிகளான ஐந்து போட்டிகளை கொண்ட டி டுவெண்டி தொடருடைய நான்காவது போட்டி நிறைவுக்கு வந்திருக்கின்றது. குறிப்பாக இது தொடர்பாகத்தான் நாங்கள் பார்க்க இருக்கணும். அதாவது நான்காவது போட்டியிலே ஒரு சர்ச்சை இடம்பெற்றது. துபைக்கு பதிலாக ஹர்ஷித் ராணா அணிக்குள் உள்வாங்கப்பட்டிருந்தார். அது எப்படி, இது தொடர்பாக இந்திய இங்கிலாந்து அணியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஜோஸ் பட்லர் என்ன தெரிவித்திருக்கின்றார் என்பது தொடர்பாகத்தான் நாங்கள் இந்த காணொலியிலே பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்பதாக இந்த Bawa Cric Tamil சொல்லக்கூடிய இந்த யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டு தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்து விழும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து அணிகளான ஐந்து போட்டிகளை கொண்ட டி டுவெண்டி தொடருடைய நான்காவது போட்டி நிறைவுக்கு வந்திருக்கின்றது. குறிப்பாக இந்த தொடரினை வென்றிருக்கின்றார்கள் இந்திய அணியினர். தற்பொழுது இந்த தொடர் தொடர்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மூன்றுக்கு ஒன்று என்ற கணக்கிலே இந்திய அணி இருக்கின்றார்கள். ஐந்து போட்டிகள், ஐந்தாவது போட்டி இடம்பெற இருக்கின்றது. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த நான்காவது போட்டியிலே தான் ஒரு சர்ச்சை இடம்பெற்றிருந்தது. அதாவது துபைக்கு பதிலாக, சிவன் துபைக்கு பதிலாக ஹர்ஷித் ராணா அணிக்குள் உள்வா உள்வாங்கப்பட்டிருந்தார். அது எப்படி ஹர்ஷித் ராணா அணிக்குள் உள்வாங்கப்பட்டிருந்தார் என்பதுதான் பலர் பலர்களுடைய கேள்வி கேள்வி எழுப்பக்கூடிய ஒரு விடயமாக இருந்தது. பலராலும் யோசிக்கத்தக்க ஒரு விடயமாக இருந்தது. காரணம், ஹர்ஷித் ராணாவையும் துபையும் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இரண்டு பேரும் சகலத்துறை வீரர் அல்ல. அதாவது ஹர்ஷித் ராணா ஒரு போலர், அதாவது அவர் ஒரு பந்து வீச்சாளர். ஆனால் சிவம் துபே ஒரு சகலத்துறை வீரர், குறிப்பாக பந்து வீசக்கூடியவர். அதே போல மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடக்கூடிய மிகச்சிறந்த ஒரு துடுப்பாட்ட வீரர். அதே போல ஆல்ரவுண்டர் சிவம் துபே. ஆனால் ஹர்ஷித் ராணா அப்படி இல்லை. ஹர்ஷித் ராணா ஒரு ஆல்ரவுண்டர் கிடையாது. அவர் மணிக்கு இருபத்தைந்து இருபத்தைந்து கிலோமீட்டருக்கு வேகமாக அதிகமாக பந்து வீசக்கூடியவர். ஆனால் சிவம் துபே அப்படி பந்து வீசக்கூடியவர் அல்ல. சிவம் துபே ஒரு நோமலான ஒரு மித வேக பந்து வீச்சாளர் தான் சிவம் துபே. ஆனால் ஹர்ஷித் ராணா வேகமாக பந்து வீசக்கூடியவர், அவர் துடுப்படுத்தாடக்கூடியவர் அல்ல. அவருக்கு பெரிதாக துடுப்படுத்தாடவே தெரியாது. ஆனால் இவர் எப்படி இந்தியா கிரிக்கெட் அணியினர் இந்த சிவம் துபேக்கு பதிலாக ஹர்ஷித் ராணாவை அணிக்குள் கொண்டு வந்திருந்தார்கள்? மாற்றீடாக அது எப்படி முடியும்? அதாவது ஒருவரை மாற்ற வேண்டுமாக இருந்தால், ஒருவர் விளையாடி கொண்டிருக்கும் பொழுது ஒருவருக்கு உபாதை ஏற்படுமாக இருந்தால், உபாதை மாற்றீடாக ஒருவரை கொண்டு வர வேண்டுமாக இருந்தால் அணிக்குள் அதே வீரரை தான் அணிக்குள் கொண்டு வர வேண்டும். அவருடைய அந்த பெர்ஃபார்மன்ஸ் உள்ள வீரர், துடுப்பாட்ட வீரராக இருந்தால் துடுப்பாட்ட வீரர், பந்து வீச்சாளராக இருந்தால் பந்து வீச்சாளர், அல்லது சகலதுறை வீரராக இருந்தால் சகலதுறை வீரர், இப்படியான அந்த ஃபார்மேட்ல தான் கொண்டு வர முடியுமே ஒழிய இவர் துடுப்படுத்தாடக்கூடியவர், இவர் பந்து வீசக்கூடியவர், அல்லது ஒருவர் பந்து வீசக்கூடியவர் ஒருவர் துடுப்படுத்தாடக்கூடியவர், அல்லது ஒருவர் ஆல்ரவுண்டர் ஒருவர் வேகப்பந்து வீச்சாளர், இப்படியெல்லாம் மாற்றீடாக கொண்டு வர முடியாது. அப்படி ஒரு சட்டமே இல்லை. ஆனால் எப்படி இதனை ஏற்றுக்கொண்டார்கள், அந்த போட்டியிலே நடுவராக இருந்தவர்கள் எப்படி ஏற்றுக்கொண்டார்கள் என்பதாகலாம் பல கேள்விகள் எழுப்பக்கூடியதாக இருந்தாலும், இங்கிலாந்து அணியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஜோஸ் பட்லர் என்ன தெரிவித்திருந்தார் என்று சொன்னால், அதாவது ஜோஸ் பட்லர் தெரிவித்திருந்தார், நாங்கள் நாங்கள் துடுப்படுத்தாடும் பொழுது துடுப்படுத்தாட வரும் பொழுது, அதாவது மைதானத்துக்குள் நாங்கள் வரும் பொழுது இந்த ஹர்ஷித் ராணா இல்ல இந்திய அணிக்குள் இருந்தார். அப்பொழுதே நாங்கள் கேட்டோம், எப்படி இவர் அணிக்குள் உள்வாங்கப்படுவார், இவர் எப்படி அணிக்குள் கொண்டு வரப்பட இவர் எப்படி அணிக்குள் கொண்டு வரப்பட்டார்? சிவம் துபேக்கு பதிலாக சிவம் துபே ஒரு ஆல்ரவுண்டர், இவர் ஒரு ஆல்ரவுண்டர் கிடையாது. அதே போல சிவம் துபே பந்து வீசுவார், ஆனால் வேகமாக பந்து வீசுபவர் கிடையாது. இவர் வேகமாக பந்து வீசுபவர், ஆனால் துடுப்படுத்த ஆடுபவர் கிடையாது. அப்படி இருக்க எப்படி ஒரு மாற்று இவருக்கு பதிலாக ஒரு மாற்று வீரராக, அதை சிவம் துபேக்கு பதிலாக ஒரு மாற்று வீரராக நீங்கள் எப்படி ஹர்ஷித் ராணாவை அணிக்குள் கொண்டு வந்தீர்கள் என்பதாக ஜோஸ் பட்லர் அம்பையாவிடம் கேட்ட பொழுது அதற்கு இந்தியா கிரிக்கெட் அணியினுடைய தலைவர் கூறியதற்கு இந்திய அவர்கள் ஓகே என்று ஒத்துக்கொண்டார்கள். அடுத்தபடியாகத்தான் நாங்கள் ஒத்துக்கொண்டோம் என்பதாக நடுவர் கூறி அப்படியே சமாளித்து விட்டார் என்பதாக இங்கிலாந்து அணியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஜோஸ் பட்லர் கருத்தை தெரிவித்திருந்தார். ஒருவருக்கு மாற்று பிரதியீடாக வர வேண்டுமாக இருந்தால், ஒருவர் போட்டி ஒன்று இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது பிரதியீடாக ஒரு வீரர் ஒருவர் உபாதையடைந்து வர வேண்டுமாக இருந்தால் அதே வீரர் தான் வர வேண்டும், அதே அதே திறமை உள்ள வீரர் தான் வர வேண்டுமே ஒழிய வேற ஒரு வீரர் மிகச்சிறந்த துடுப்பாட்ட வீரரோ பந்து வீச்சா, அதாவது சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற போல இப்ப பந்து வீசும் பொழுது பந்து வீச்சாளரை கொண்டு வருவது ரூல்ஸில் இல்லை. ஆனால் என்ன நடந்தது இது தொடர்பாக இன்னும் ஐசிசி கருத்துக்களை வெளியிடவில்லை. பார்ப்போம் பொறுத்திருந்து இது தொடர்பாக இன்னும் மேலும் என்னென்ன கருத்துக்கள் வர இருக்கின்றது என்பதாக இதைத்தான் கூறியிருந்தார் இங்கிலாந்து அணியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஜோஸ் பட்லர் கருத்தை தெரிவித்திருந்தார். இதே போல மற்றொரு சுவாரஸ்யமான காணொலியோடு உங்களை சந்திக்கும் முறை உங்களுக்கு விடைபெற்று செல்லும் நான் யாசிர். வணக்கம் நேயர்களே.